وَأَنَّ السَّاعَةَ لَا رَيْبَ فِيهَا. அல்லாஹ் சொல்றான், கியாமத்துல மட்டும் சந்தேகம் இல்லை. அந்த காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. கேட்டாங்க, யஸ்அலூனக அனிஸ்ஸாத்தி ஐயான முர்சாஹா. நபி எப்ப வரும் அந்த கியாமத்? என்ன எப்ப வரும்னு விளங்கினா ரெடி ஆயிலுமா இல்லாதா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையா? சிலவங்க முந்தி சொன்னாங்க தெரியுமா, ரெண்டாயிரத்தி இருபதுல உலகம், ரெண்டாயிரத்துல உலகம் அழிய போதுண்டா. நீங்க அந்த நேரம் கேள்விப்பட்டிருப்பீங்களோ தெரியா, ரெண்டாயிரத்துல உலகம் அழிய போகுது. கொஞ்சம் முஸ்லீம்கள் நம்பி என்ன செஞ்சாங்க தெரியுமா, ஹஜ்ஜிக்கு போகல, ஊடெல்லாம் வித்துட்டு போயிட்டாங்க. இதோட உலகம் அழிஞ்சிரும் போய். அல்லாஹ் சொல்றான், அந்த அறிவு யார்ட்டையும் இல்லை. உலகத்துல அஞ்சு விடயம் இருக்கு சகோதரர்களே, யார் சொன்னாலும் போய். எத்தனை விடயம்? அல்லாஹ் சூரத்து லுக்மானுடைய கடைசியில சொல்லிட்டார். முதலாவது விடயம் என்ன? இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ. எப்போ உலகம் அழியும் என்று யார் சொன்னாலும் பொய் என்று அந்த அறிவு அல்லாஹ்விடத்தில் இருக்கு. ரெண்டாவது, வயுனஸ்ஸிலுல் கைஸ், மழை எங்கு எவ்வளோ பெய்யும். அப்ப சொல்றாங்களே மழை பெய்யும், யூகம். அல்லாஹ் அந்த அறிவை யார்ட்டையும் கொடுக்க, நாங்க குர்ஆனை நம்புறவங்க நாங்க. மூன்றாவது, வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், தாயுடைய கற்பில் இருக்கிற பிள்ளை சீதேவியா மூதேவியா அல்லாஹ் இடத்துல இருக்கு. நான்காவது, வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா. ஒரு மனிதன் நாளைக்கு என்ன சம்பாதிப்பான்? இப்ப இன்றைக்கு நூறு டாலர் சம்பாதிச்சிட்டோம், நாளைக்கு எவ்வளவு தெரியா. ஐந்தாவது, வமா தத்ரி நஃப்சுன் பிஐ அர்தின் தமூத். எந்த பூமியில மௌத்தாகுவோம்? ஸ்ரீலங்கால பிறந்த நாங்க கனடாக்கு வந்துட்டோம். இப்ப மௌத்தாகிறது கனடாலையா மதீனாவிலையா இல்லாட்டி ஸ்ரீலங்காலையா? ஒருத்தருக்கும் தெரியும். போற போற இடத்துல மௌத்தாகிறாங்களா இல்லையா? இந்த அஞ்சு விடயமும் உலகத்துல யாருக்குமே தெரியாது. அல்லாஹ் சொல்றான், நாலாவது, وَأَنَّ السَّاعَةَ لَا رَيْبَ فِيهَا. விளங்கிக் கொள்ளுங்க, சந்தேகம் இல்லை. அஞ்சாவது என்ன? وَأَنَّ اللَّهَ يَبْعَثُ مَنْ فِي الْقُبُورِ. நிச்சயமாக அல்லாஹ் வாழ்றாங்களே கபருக்குள்ள, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் இன்று வரைக்கும் அடக்கப்பட்ட மையத்துகள் எல்லாரையும் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் அல்லாஹ் எழுப்பாட்டுவான். இதைத்தான் அல்லாஹ் சூரத்துல் ஹஜ்ஜில படிச்சு தாரான்.